ஐயா, இது வந்து MADURAI வடக்கு மாசி வீதி தாஷ்டிக பாலகுருநாத அங்காள பரமேஸ்வரி. இது 1650 வருஷம் பராக்கிரம பாண்டியன் கொடுத்தது. அங்காள பரமேஸ்வரி குருநாத சுவாமி. இது வந்து ஏன் அங்காள பரமேஸ்வரி குருநாத சுவாமின்னு வந்ததுன்னா, இது கண்ணகி வந்து MADURAIயை எரிச்சிடுறான். எரிச்சிட்டு ஆங்காரம் தாங்க முடியாமல் இருக்கும்போது இந்த ஆங்காரம் உனக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரனும் பார்வதியும் அங்காள பரமேஸ்வரி குருநாத சுவாமியாக காட்சி கொடுத்த இடம் அது. நக்கீரர் வந்து போயிருக்கார். பிரிங்கி மகரிஷியுடைய ஜீவசமாதி இங்கே இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமான கோயில். 1650 வருஷம் 64 பாண்டியர்கள் ஆண்டிருக்காங்க. இது பராக்கிரம பாண்டியன் எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு. அது போக MADURAI மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து ஒரு நாள் முதல் காலம் பாலாபிஷேகத்தப்ப அவங்களுடைய பட்டு பொட்டு எல்லாமே அம்பாளுக்கு வந்து சாத்தி அவங்க இப்போ ஒரு பூஜை இருக்குது. ஒரு சிறப்பானது. பனைமரத்துக்கு கீழே அம்மா இருக்குது. ரொம்ப ஒரு புராதனமான கோயில். பல ரிஷிகள் பல முனிவர்கள்லாம் வந்து போய் போன இடம். ஏன்னா 1650 வருஷம் இருக்கிறனால ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம். இப்போது ஒரு சர்ப்பம் வந்து காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு எங்கள் தலைமுறையில் ஒரு 2 கும்பாபிஷேகம் 3 கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். இன்னும் சிறப்பாக பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நிறையா பேர்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் அம்பாள் கொடுக்குறா. வேறு மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கெல்லாம் முடிச்சு கொடுத்து எல்லா காரியம் முடித்து தருவாள். இன்னொன்று, இங்கே வந்து கப்பறைன்னு எடுத்து மயான பூஜைக்கு போவோம். அது முக்கூட்டு பூஜை கொடுத்து அது இருக்கிற பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் அந்த இருளப்ப சாமி அதை தீர்த்து கொடுத்து இங்கே அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ தான் சிவராத்திரி முடிஞ்சு ஒரு 10 நாள் ஆயிருக்கு. எல்லா காரியம் சிறப்பாக நடந்தது. ஐயாவும் வந்தது ரொம்ப ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு. அங்காள பரமேஸ்வரி குருநாத சாமி இங்கே ஐயா ஆனந்த ஐயாவை வர வச்சிருக்காங்க.
சந்தோஷம்.
விஜயபாண்டியன் ரூபத்தில்.
நல்லது நல்லது நல்லது.